மாடல் அழகியான இஷா கோபிகர் நாகார்ஜுனுக்கு ஜோடியாக சந்திரலேகா என்ற தெலுங்கு படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அந்த படத்தை தொடர்ந்து பிரசாந்திற்கு ஜோடியாக காதல் கவிதை படத்தில் நடித்தார். பின் சுவாச காற்றை நரசிம்மா, நெஞ்சினிலே உட்பட பல படங்களில் நடித்த இஷா கோபிகருக்கு இன்று தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல பெயருண்டு. அடுத்தடுத்த படங்களில் நடித்து வந்த இஷா கோபிகருக்கு திடீரென தமிழில் மார்க்கெட் குறைந்ததால் ஹிந்தி பக்கம் சென்றுள்ளார். அங்கு டாப் நடிகர்களான சல்மான் கான், அஜய் தேவ்கன், கோவிந்தா, சஞ்சய் தத், சுனில் ஷெட்டி, அமிதாப் பச்சன், ஷாருக் கான், அனில் கபூர் போன்ற முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து பாலிவுட்டில் பிரபலமான நடிகையாக மாறினார். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி, ஹிந்தி என பல மொழி படங்களில் அதிகமாக நடித்துள்ளார். முதலில் இருவரும் ஜிம் ஒன்றில் சந்தித்துதான் நண்பர்களாகி பின்னர் காதலித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இருவரும் கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். 1995ஆம் ஆண்டு மிஸ் இந்தியா பட்டம் வென்ற இஷா கோபிகர் நரங் தம்பதிக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இஷா கோபிகருக்கும் அவரது கணவருக்கும் இடையே சமீப காலமாக கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. ஆனாலும் குழந்தையின் நலனை கருத்தில் கொண்டு இருவரும் சேர்ந்து வாழ முயற்சிகள் மேற்கொண்டனர். ஆனால் அவர்களது முயற்சி பலனளிக்கவில்லை. இதையடுத்து இருவரும் முறைப்படி விவாகரத்து பெற்றுவிட்டனர். இஷா கோபிகர் தனது மகளுடன் தனியாக சென்று விட்டார். தற்போது இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டதாக கூறப்படுகிறது. 14 ஆண்டு கால வாழ்க்கையில் இருவரும் இணைந்து பயணம் செய்த நிலையில் தற்போது பிரிந்துள்ளது அவரது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. விவாகரத்து கோரி கடந்த மாதம் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். விவாகரத்து செய்தி வெளியானதும் இஷா கோபிகர் கூறுகையில், இது குறித்து நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. எனக்கு பிரைவசி தேவை, புரிந்து கொள்ளுங்கள் என்றார்.